அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் ஒரு ஆயத்தை பற்றின சிறப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு ஆயத்தை நம்ம ஓதி வந்தோம் அப்படின்னா அல்லாஹுடைய உதவி நமக்கு கண் இமைக்கிற நொடியில் கூட நமக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஆயத். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆயத்தை நம்ம ஓதி வருவதனால நம்மளுடைய பாவங்களையும் அல்லாஹு சுபஹானத்தாலா நமக்கு மன்னிக்கிறான். நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டாலே அல்லாஹுடைய அருள் வந்து நமக்கு கிடைக்கும். நாம் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ எத்தனையோ சிறிய பெரிய பாவங்கள் செய்திருப்போம். இந்த ஒரு ஆயத்தை ஓதுவதனால நம்மளுடைய பாவங்களும் மன்னிக்கப்படுது. அதோடு பார்த்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக அல்லாஹுடைய உதவி நம்மளை தேடி வரும். கண் இமைக்கிற நொடியில் அல்லாஹுடைய உதவி நம்மளை தேடி வரும். இந்த ஒரு விஷயம்லாம் நமக்கு நடக்குமா, இந்த ஒரு விஷயம் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு நம்ம நிறைய ஏங்கிட்டு இருப்போம். இந்த விஷயம்லாம் எப்படி நமக்கு நடக்க போகுது, இந்த விஷயம்லாம் எப்படி நமக்கு கிடைக்க போகுது அப்படின்னு நம்ம நம்பிக்கையே இல்லாமல் நம்ம இருப்போம். இந்த ஒரு ஆயத்தை நம்ம நம்பிக்கையோடு ஓதி வந்தோம் அப்படின்னா நடக்காது அப்படிங்கிற விஷயம் கூட நமக்கு நடக்கும். அல்லாஹுடைய உதவி எப்படியாவது ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு தேடி வரும். அதனால் நம்பிக்கையோடு இந்த ஒரு ஆயத்தை மட்டும் நம்ம ஓதி வந்தால் போதும், அல்லாஹுடைய உதவி நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த ஒரு சிறப்பான ஆயத்து என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த ஒரு சிறப்பான ஆயத்து என்ன அப்படின்னா, ரப்பனா ஃபிர்லனா துனூபனா வ இஸ்ராஃபனா ஃபி அம்ரினா வ சப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இந்த ஆயத்தோட பொருள், எங்கள் இறைவனே, எங்கள் பாவங்களையும் எங்கள் காரியங்களில் நாங்கள் வரம்பு மீறியதையும் மன்னிப்பாயாக, எங்கள் பாதங்களை உறுதியாக்குவாயாக, நிராகரிப்பாளர்களின் கூட்டத்தாருக்கு எதிராக எங்களுக்கு நீ உதவி புரிவாயாக. இந்த ஒரு ஆயத்தோட பொருளை பார்த்தாலே உங்களுக்கே புரியும் எவ்வளோ ஒரு சிறப்பான ஆயத்தை அப்படின்னு. இந்த ஒரு ஆயத்தை ரொம்ப நம்பிக்கையோடு ஓதிவாங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் வந்து இந்த ஆயத்தை ஓதிவாங்க. அல்லாஹுடைய உதவி வந்து நமக்கு நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். நடக்காது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிற விஷயம் கூட நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். 5 நேர தொழுகைக்கு பிறகும் இந்த ஒரு ஆயத்தை பொருளோடு ஓதி அல்லாவிடத்தில் dua செய்யுங்க. நம்மளுடைய பாவங்களும் மன்னிக்கப்படுது, அதோட அல்லாஹுடைய உதவியும் நமக்கு கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். யாராவது ஒருத்தவங்களுக்காவது இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இதே போல் ஒரு அழகான பதிவுகளோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.